வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். போன வீடியோவில் புதன் திசையை பற்றி போட்டிருந்தேன். நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நன்றி. இந்த வாட்டி குரு திசையை பற்றி பார்க்கலாம். பொதுவாக குருவுக்கு வந்து 9, 12ங்கிற ஆதிபத்தியம் காலபுருஷ ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிபூர்ண சுபகிரகம் என்று அறியப்பட்டவர். ஆனால் அவர் நல்லது மட்டுமே பண்ணுறாராங்கிறது தான் இங்கே கேள்வி. எந்த ஒரு கிரகமே நல்லது மட்டும் பண்ணாதுங்க, நல்லது கெட்டது கலந்து தான் பண்ணும். அதிகபட்சம் நல்லது பண்ணுறவர் என்கிற வகையிலே குரு வந்து அறியப்பட்டிருக்கிறார். இது லக்னத்துக்கு லக்னம் மாறுபடும், நமக்கே தெரியும் நல்லாவே. ஸோ பொதுவாக குரு திசை என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். இது வந்து பொது பலன் தான். நாம் வந்து அங்கே அதோட பிளேஸ்மெண்ட்டை பார்க்கணும், அது வாங்கின சாரத்தை பொறுத்து வேலை செய்யுங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே போல் அந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி ஆதிபத்திய ரீதியாக மாற்றங்கள் வரும், அது எல்லாமே உண்டு. இருந்தாலும் ஒரு பொதுத்தன்மைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ குரு பிறந்தது வந்து பூச நட்சத்திரம். குரு தாங்க ராகுவனுடைய கர்மாவை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் குரு. நம்ம எல்லாம் நினைக்கிற மாதிரி குரு வந்து அவ்வளோ சிறந்த யோகத்தை எல்லாம் செய்வதில்லை. அது அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டுன்னு சொல்லி நம்ம பாடல்கள் நிறையா பார்த்துருக்கோம். அதில் யோகத்தை செய்பவர் யார் வந்து குருவா சுக்கிரனா அப்படிங்கிற டிபேட்டெல்லாம் கூட நடந்திருக்கு நிறைய. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. பொதுவாக வந்து குரு வந்து ராகுனுடைய கர்மாவை வெளிப்படுத்தக்கூடியவராக இருப்பார். ராகுங்கிறது கொஞ்சம் நேர்மறையான கிரகம் இல்லை, எதிர்மறையான கிரகம் ராகு. அவருக்கு ஆதிபத்தியம்லாம் கிடையாது. எந்த வீட்டுக்குமே அவர் ராகு கேதுக்களுக்கு ஆதிபத்தியம் கிடையாது. கிட்டத்தட்ட குருவுக்கும் அப்படி தான். ராகுங்கிறது பேராசிக்கு உண்டான கிரகம். எதையுமே வந்து என்ன பண்ணிடுவாருன்னா ஒரு நேர் வழியில் போகாமல் குறுக்கு வழியில் போகக்கூடியது. இந்த ஸ்பெக்குலேஷன் போன்ற விஷயங்களில் அதிகமான நாட்டத்தை ஏற்படுத்துவது.
ஒரு சிலர் வந்து ஆன்மீகத்துக்கும் போகிறாங்க. ஆன்மீகத்தில் போனாலும் அதிலும் அளவு கடந்த ஆன்மீக நாட்டமாக இருக்கும். ஸோ எதுலேயுமே வந்து தன்னை அளவுக்கு அதிகமாக ஈடுபடுத்தி கொள்வது அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையை வெளிப்படுத்தும். நிறைய பேருக்கு லக்ன குரு பார்த்துருக்கேன். லக்ன குருங்கிறது ஒரு பிடிவாதம் என்பது இருக்கும். அந்த ராகுனுடைய தன்மை அங்கே பரிபூர்ணமாக வெளிப்படும். அவங்க அந்த ஒரு விஷயத்தை பிடிச்சாங்கன்னா தான் பிடிச்ச மசலுக்கு மூணே காலுன்னு நிற்பாங்க. அவங்ககிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். நல்லதோ கெட்டதோ பிடிச்சிட்டாங்கன்னா விட மாட்டாங்க. இந்த உடும்பு புடின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அதனால் சிறு வயதிலிருந்தே ஒரு பாசிட்டிவான ட்ரெண்டுக்கு, ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு பொது நலன் சார்ந்த விஷயங்களுக்கு இவங்களை வந்து நம்ம ட்ரெயின் பண்ணிட்டோம்னா கடைசி வரைக்கும் அவங்க அந்த தன்மையை மாற்றிக்க மாட்டாங்க. நிறைய பேர் இந்த ஆன்மீகத்தில் பெரிய நாட்டம் கொண்டு நிறைய பணிவிடைகள் செய்பவர்கள் எல்லாமே லக்ன குரு இருக்கார். அவருக்கு மட்டும்தான் இருக்காருன்னா இல்லை, அது எந்த விஷயமாக இருந்தாலும் பிடிவாதமாக செய்யக்கூடிய தன்மையை தான் கொடுக்கும். ஸோ அந்த வர்ணம் அறிந்து பலன் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இது இங்கே வர்ணம் வந்து முக்கியமாக போகுதுங்க. எல்லாருமே ஆன்மீகத்துக்கு போகிறாங்களான்னா கிடையாது. கடவுள் எதிர்ப்பாளர்களும் இருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு லக்ன குரு இருந்துட்டால் அவங்க தீவிரமான எதிரியாக இருப்பாங்க. கடவுளே இல்லைங்கிறதுல இவருக்கு இணையான பிடிவாதத்தை கொண்டவராக இருப்பாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க வந்து மாற்றிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ராகுங்கிற அந்த கர்மாவை குரு வெளிப்படுத்தி காட்டுகிறார். குருவினோட ரெண்டு வீடில் 9ஆம் இடம் தனுசு வீடுங்கிறது போர் வீடு என்று அறியப்பட்டிருக்கிறது. குருட்சேத்திர யுத்தம் நடந்தது அந்த மார்கழி மாதம். அதனால தான் மார்கழி மாதம் பீட மாதம்னு சொல்லுவாங்க. நல்ல காரியங்களை அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து இந்த உச்சிகால பொழுது அவர்கள் கண்விழிக்கக்கூடிய காலம் மார்கழி மாதம். அதனால் நாம் வந்து அவர்களை தெய்வத்துக்கு அதிகமாக அதை வந்து என்ன பண்ணணுங்க, அந்த மாதத்தை வந்து ஆன்மீகத்துக்கு செலவிடணுங்கிறதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. குருட்சேத்திர யுத்தம் நடந்தது அதுதான் மார்கழியில் தான். ஏன்னா அது முடிஞ்ச உடனே பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்துடுறாரு. உத்தராயண தட்சிணாயன காலம் முடிஞ்சு உத்தராயணம் பிறக்கட்டும்னு வெயிட் பண்ணுறாரு. அவர் விரும்பும்போது உயிரை விடக்கூடிய வரத்தை வாங்கினவர். அதில் வந்து எப்போ பிறக்குதுன்னு பார்த்து தை மாதத்தில் உத்தராயண புண்ணிய காலம் வரும்போது உயிரை விடுறார். அதெல்லாம் நாம் அந்த இதிகாச புராணங்களிலே படித்திருப்போம். எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, நம்ம குருன்னு சொல்லிட்டு குரு திசை நடத்துகிறாரு, மிகச்சிறந்த யோகத்தெல்லாம் செஞ்சிருவாருங்கிற மாதிரிலாம் கற்பனையெல்லாம் வச்சுக்க வேண்டாங்க. ஒரு சிலருக்கு யோக திசையாக வேலை செய்யும். அப்போ அவர் குருனுடைய பொசிஷன் இருக்கணும், அவருடைய ஆதிபத்தியம் பார்க்கணும், அவர் எங்கேருந்து அந்த திசை புத்தி நடத்துகிறாருங்கிறத பார்க்கணும், கூட நல்ல சுபகிரகங்கள் சேர்ந்துருக்கான்னு பார்க்கணும்.
ஸோ அந்த மாதிரியெல்லாம் நாம் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. குரு வந்து ஜாதகத்திலே தனித்து விடப்படக்கூடாது. அந்த மாதிரி தனித்து விடப்பட்டால் தந்தையால் இவர்கள் கைவிடப்படுவார்கள், தந்தைக்கு கஷ்டம் இருக்கும். ஏன்னா காலபுருஷன் 9ஆம் பாவம் இல்லையா, 9ஆம் பாவத்துக்கு அவர் அதிபதியாக வர்றார். அதே போல் குழந்தை காரகங்கிறதால இவங்களுக்கு குழந்தை தடை வந்து நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா குரு தனித்து விடப்பட்ட ஜாதகத்தில் முன்ன பின்ன கிரகம் இல்லை, குரு போய் தனியாக இருக்கார், ராகு தொடர்புலாம் வந்துருச்சுன்னா குழந்தை தடை என்பது அவர்கள் ஜாதகத்திலே பொதுவாகவே இருந்து கொண்டிருக்கும். ஸோ அதனால் குரு திசைன்னு பார்க்கும்போது மத்தியம வயதில் யார் யாருக்கெல்லாம் வருதுன்னு பார்த்துக்கோங்க. மத்தியம வயதில் வர்றவங்க தயவுசெய்து ஸ்பெக்குலேஷன் பக்கம் போயிடாதீங்க. ஸ்பெக்குலேஷன்னா இந்த ஷேர் மார்க்கெட்லலாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, ஏன்னா அது ராகுனுடைய கர்மாவை வெளிப்படுத்தும். அதனால் என்ன பண்ணிடுங்க, யோகமாக இருந்தால் ஓரளவு பலன் கொடுத்துரும், இல்லைன்னா டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணி விட்டுரும். இவங்களால் அதுலேருந்து மீண்டு வர முடியாதுங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய குருதசை நடத்தக்கூடிய ஜாதகர்கள், குரு ராகு தொடர்புள்ளவர்கள், பொதுவாகவே குரு ராகு கர்மாவை வெளிப்படுத்துவார். 6, 8, 12க்கெலாம் தொடர்பு வரும்போது தயவுசெய்து என்ன பண்ணிடாதீங்க, ஸ்பெக்குலேஷனுங்கிற அந்த பக்கமே போயிடாதீங்க. நிறைய இன்றைக்கி ஆன்லைன் சீட்டிங், ஆன்லைன் மோசடி அந்த மாதிரி மாட்டி பிரச்சனையில் மாட்டுறவங்க எல்லாருக்குமே நிறைய பேருக்கு என்ன ஆகிட்டுருக்குங்க, குரு திசையோ குரு புத்தியோ நடக்கிறத நாம் பார்க்க முடியுதுங்க. அதனால் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து குறுக்கு வழி பேராசைங்கிறது தான் அந்த குரு திசையினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. அதனால் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் நம்ம புதன் திசைக்கு கடன் வாங்காதீங்கன்னு சொன்னோம். அந்த மாதிரி குரு திசையில் குறுக்கு வழியில் போகாதீங்க. கண்டிப்பாக அவர் ராகு என்ன பண்ணிடுவாருங்க, அந்த தூண்டுதலை கண்டிப்பாக செய்வார். இதில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு சிலர் இந்த செவ்வாயில் பிறந்தவங்க, சந்திரனில் பிறந்தவங்க மத்தியம வயதில் குரு திசை வரும்போது வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வார்கள். வேலைக்காக என்ன பண்ணிடுறாங்க, வெளிநாடுகளுக்கு போயிடுறாங்க. அது வந்து மிக அற்புதமாக வேலை செய்யும். அது குரு திசையில் நான் ஃபாரின் போயிட்டேன் அப்படின்னா வெரி குட், வெல் அண்ட் குட்டுன்னு சொல்லிடலாம். போங்க, உங்களுடைய பணத்தை வந்து ஜாக்கிரதையாக கையாளுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போடாதீங்க. இந்த மாதிரி குறுக்கோயிலில் கொண்டு போய் இதில் அதிக லாபத்துக்கு நிறைய பேர் இந்த அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பணத்தெல்லாம் போட்டு ஏமாந்து போகிறாங்க பாருங்கள். இந்த சிட் ஃபண்டுகளில் அங்கங்கே நாம் வருஷமானால் வருஷம் போனால் ஏதாவது புதுசாக ஒரு சிட் ஃபண்டு முளைக்கும். 36% தரேன், 48% தரேன்ட்டு விளம்பரப்படுத்தி என்ன பண்ணிடுவாங்க. இப்போ கொரோனாக்கு அப்புறம் எல்லாம் குறைஞ்சி போச்சுங்க. இருந்தாலும் இப்போ வந்து வேறு வகையில் ஆன்லைன் மோசடி, ஆன்லைன் சூதாட்டம், இந்த மாதிரி விஷயங்களாக அது வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. சார் சூதாட்டத்துக்கும் குருவுக்கும் என்ன தொடர்புன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக தொடர்பு இருக்குது. நீங்கள் குருதசை நடக்கும்போது கண்டிப்பாக உங்களை அது என்ன பண்ணுங்க, அந்த பக்கம் இழுக்கும், கண்டிப்பாக இருக்கும், யாராக இருந்தாலும் சரி. அதனால் அந்த பக்கம் போகாமல் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. போனீங்கன்னா முடிச்சு விட்ரும். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க.
அதனால் குரு திசையில் நடக்கக்கூடிய அன்பர்கள் அந்த ராகுனுடைய காரகத்துவம் பரிபூர்ணமாக இங்கே வெளிப்படும். குரு பிறந்தது பூச நட்சத்திரம், அதனுடைய கர்மா வந்து ராகுனுடைய கர்மாவை முழுமையாக வெளிப்படுத்தி காட்டுவார். அதனால்தான். ஆனால் ராகுவுக்கு ஆதிபத்தியம் எதுவும் கிடையாது. நம்ம புதன் அப்படிங்கும்போது சனியினுடைய கர்மா அப்படின்னு சொல்லிட்டோம், அவருடைய ஆதிபத்திய வீடுகள் காரகங்களெல்லாம் சொல்லிட்டோம். ஆனால் இங்கே வந்து அந்த பர்டிகுலரான காரகத்தை நம்ம வந்து வெளிப்படுத்தி காட்டும். குருவனுடைய திசையில் அது வெளிப்படாது. உங்களுடைய லக்னத்துக்கு தகுந்தாற் போல் என்ன ஆகும், அந்த எந்த பாவ ஆதிபத்தியம் வாங்கியிருக்குங்கிறத பார்க்கணும். அதுக்கு தகுந்த வேலையை வந்து அந்த பலன்களை அதன் ரீதியாக அதனுடைய வழியாக செய்து கொண்டிருக்கும். அதனால் இங்கே ராகு கர்மா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. இதில் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஸ்பெக்குலேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புதிய நபர்களுடைய தொடர்புகள், வேற்று மொழி பேசக்கூடியவர்களுடைய ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய யோகம் வந்து நிறைய பேருக்கு கிடைக்கும். அது வந்து அவங்கவுங்க ஜாதகப்படி எல்லோரும் வெளிநாடு போயிடுறதில்ல. இந்த வேற்று மொழி பேசக்கூடியவர்கள் மத்தியில் அந்த மாதிரி வேலைகள் கிடைத்து அந்த மாதிரி போய் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேருக்கு வந்து குரு திசை குறுக்கு வர்றதை பார்க்கலாம். அதனால் 9, 12ங்கிற ஆதிபத்தியம் குருவுக்கு பொதுவாகவே. இன்னொரு விஷயம் நான் பார்க்குறது தொழில் ரீதியான பிரச்சனை. அதாவது ஒரு தொழிலை மாற்றி வேறு தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு குரு திசையில் கட்டாயம் கொடுத்துருதுங்க. ஏன்னா அது 10ஆம் பாவத்துக்கு ஒரு பக்கம் விரைய பாவம். கேபி படித்தவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த ஒரு பாவத்திற்கும் அதனுடைய விரைய பாவம் என்ன பண்ணுங்க, 12ஆம் பாவம் அந்த பாவ பலன்களை முற்றிலுமாக மறுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் 10ஆம் பாவம் ஜீவன பாவம். அந்த திரிகோணம்ங்கிறது 2, 6, 10 நமக்கு தெரியும், அர்த்த திரிகோணம்னு தெரியும். அதுக்கு விரய பாவமே எதுங்க, 9ஆம் பாவம் 3, 7, 11. அதாவது 3, 7, 11 இல்லை, 1, 5, 9. இந்த 1, 5, 9 அப்படிங்கிறது பர்சனல் கம்ஃபர்ட், அதாவது அகம் சார்ந்த காரங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்குறதாக இருக்கிறது. அவர் வந்து நிறைய அந்த வாழ்க்கையினுடைய சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய பாவமாக, அதுதான் பாக்கியம்னு சொல்கிறது. ஆனால் எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிறது இல்லைல்ல, எல்லாரும் கொடுத்து வைக்கிறது இல்லைல்ல. அதனால் அதிகமான பர்சனல் கம்ஃபர்ட்டுக்காக என்ன பண்ணிடுவாங்க, தொழிலை வந்து விட்டுருவாங்க. தொழில் வந்து கண்டிப்பாக என்ன ஆகுங்க, 10ஆம் பாவத்துக்கு விரய பாவம். 10ஆம் பாவத்துக்கு விரய பாவம்னாலே தொழில் அடிபடும். 9ஆம் பாவம் அப்படிங்கும்போது 9லேருந்து கிரகம் திசை நடத்தினாலும் சரி, 9க்கு உண்ட ஆதிபத்திய கிரகம் 9ஆம் அதிபதி தொழில் நடத்த அந்த திசை நடத்தினாலும் சரி, தொழிலில் ஒரு அடியை கொடுத்துரும். கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாதுங்க, தொழிலில் அகலக்கால் வைக்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம ராகு கர்மான்னு சொல்லிட்டோம். இவங்க அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுறேன்னு சொல்லி கடனுடனே வாங்கி என்ன பண்ணிடுவாங்க, நல்லா போயிட்டுருக்கோம் ஒரு பிரான்ச், இன்னொரு பிரான்ச் இன்னொரு இடத்துல கொண்டு போய் வைக்கலான்னு சொல்லி அதில் அதன் மூலியமாக லாஸ் வந்து கண்டிப்பாக ராகு இப்படி தான் வலையை வீசும். அதனால் குரு திசை நடத்துறாருன்னா குருன்னு நினைக்காதீங்க, ராகுன்னு நினச்சிக்குவாங்க. கண்டிப்பாக நம்மளை அது வந்து இவ்வாறாக ஆசையை தூண்டி நம்மளை வந்து சேத்துல வந்து தள்ளி விடுறதுக்கு பார்க்கும். அதனால் அந்த விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் 10ஆம் பாவத்துக்கு 3ஆம் பாவம் 12ஆம் பாவம். எந்த ஒரு பாவத்துக்குமே 3ஆம் பாவங்கிறது அதனுடைய அடுத்த பரிணாமம், அடுத்த வளர்ச்சின்னு சொல்கிறது. அதனால் அது அடுத்த மாற்றம்னு சொல்லலாம். அப்போ ஒரு தொழிலை வந்து விட்டுட்டு இன்னொரு தொழில் தான் 12ஆம் பாவம், ரெண்டாவது தொழில்னு சொல்லலாம். அப்போ ஒரு தொழிலை மாற்றி செய்யக்கூடிய அமைப்பை வந்து குரு 12ஆம் பாவத்துக்கு அதிபதியாக வர்றதால அதையும் உங்களுக்கு கொடுத்துருவார். ஸோ அதனால் 9ஆம் பாவத்திற்கும் 12ஆம் பாவத்துக்கும் காரகம்னு வரும்போது இந்த மாதிரி நாம் ஒரு ஒரு இதுக்குமே என்ன பண்ணிக்கணுங்க, வெறும் லக்னத்துக்கு மட்டுமே வச்சு பலன் பார்த்துட்டு இருக்கக்கூடாதுங்க. லக்னத்துக்கு மட்டுமே வச்சு பார்த்தா உங்களுக்கு பலன் கிடைக்காது. கண்டிப்பாக ஒவ்வொரு பாவத்திற்கும் இது என்னவாக வருகிறது என்று பாவோத்பாவ ரீதியாக பார்க்கும்போது நிறைய விஷயங்களை, நிறைய ஆய்வுகளை இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ குரு திசை அப்படின்னு வரும்போது குறுக்கோழி கூடாது, அகலக்கால் வைக்கக்கூடாது, தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனைகள் வரும். ஆனால் வெளிநாடு போன்ற விஷயங்களுக்கும் மாற்று மொழி பேசக்கூடிய இடத்துல போய் ஜீவனம் செய்வதற்கும் இது சிறந்த சப்போர்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ட்ராவலுக்கு வந்து நல்ல சப்போர்ட் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ராகுனுடைய காரகத்துவங்கள் இந்த குரு திசையின் மூலியமாக நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. அப்போது இது வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுங்க, இப்போ குருங்கிறவர் குரு கிடையாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதனால் பார்த்துக்கோங்க. கர்மா ரீதியான பலன்களை எடுக்கும்போது மிகச்சரியான பலன்களை நம்ம தாராளமாக சொல்லலாம். அதே போல் காலபுருஷ ஆதிபத்தியம் 9, 12ங்கிறதுக்கும் சிறப்பாக சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பாவத்திற்கு பாவம் நாம் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மிகச்சிறந்த பலன்களை இதில் வந்து திசாபுத்தி ரீதியாக எடுக்க முடியும். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.